ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. காலத்தின் அங்கமாகவும் எட்டு திசைகளையும் காத்து நிற்கும் அஷ்ட பைரவ ரூபமாகவும் ஒடுங்கி நிற்கும் ஈஸ்வர அம்சம் மானுட ஆன்மாக்களுக்கு சத்தியம் உரைக்கவே முனைகின்றோம். காத்திருக்கும் ஆன்மாக்கள் ஈசலயத்தினில் பிரவேசித்திட உகந்த காலமானது உருவாகியுள்ளது. ஈசனின் அம்சமான ஆதிசிவனும் ஆதிசிவனின் அம்சமான சிவனாரும் சிவனாரின் அங்கமான கால பைரவராகிய யாமும் எமது அம்சங்களாகவும் அங்கங்களாகவும் உருமாறியுள்ள எண்ணற்ற பைரவர்களும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தும் ஒடுங்கியும் செயலாற்றும் உத்தம காலத்தில் மானுட ஆன்மாக்கள் எளிதாய் ஈர்க்கப்பட்டு விடுதலை அடைந்திடுவர். ஆதிசிவனை அகத்தினில் துதிப்போர் யாவரும் உள்ளமும் அதனின்று உதிக்கும் எண்ணமும் புனிதமடைவதனை காண்பர். ஏனெனில் ஆன்மாவின் ஒளிக்கற்றைகளையே உணவாக ஏற்கும் தன்மையானது உருவானால் நிர்மலமான வாழ்வு சித்திக்கும். அகத்தியர் ஏற்றுள்ள யுகமாற்றப் பணிக்கு முதன்மை சேவகர்களாய் உருமாறியுள்ள அன்பு ஆன்மாக்களுக்கும் யாம் ஓர் அசரீரி வாக்குதனை வழங்குகின்றோம். புவிக்கோளில் எண்ணற்ற ஆன்மாக்களின் குவிப்பு நிகழ்ந்துள்ள கலியுக எல்லையில் சூரிய குடும்பமும் இப்பிரபஞ்ச இயக்கமும் சமணமற்ற நிலையினை எய்தியுள்ளது. அதன் பொருட்டே தெய்வங்களின் கூடிய முயற்சியானது நிகழ்கின்றது. பனிரெண்டு தெய்வங்களின் கூட்டு சக்தியும் புவியினில் இணைந்துள்ள நிலையில் புவியின் ஈர்ப்பு விசையும் பாரமும் கூடியுள்ளது. அகத்திய ரிஷிகளின் ஒளிப்பாலம் ஒன்றே புவியினில் கூடியுள்ள ஆன்மாக்களை ஈர்த்து விண்ணில் கலப்புறச் செய்து பூமியினை சீருறச் செய்கின்றது. அகத்தியரின் முதன்மை சேவகர்களே அவரது அன்பு சீடர்களாவர். குரு சிஷ்யன் எனும் அற்புத நிலையினை அவரது சேவகர்கள் ஏற்றுவிட்டால் ஞானமானது அகத்தியரால் பொழியப்படும்.
சேவகர்களின் தன்மை என்பது அகத்தியரின் பணிக்கு உதவுதல் ஒன்றே. சீடர்களின் தன்மையோ குருவிடம் இருந்து ஞானத்தினை பெறுவதாக அமையும். அகத்தியரின் சேவகர்களே சீடர்களாகவும் உருமாறினால் பற்பல ஆன்மாக்கள் விரைந்து அவரது மையமூல ஒளிப்பாலத்தோடு இணைந்து விண்ணேறிடும். தெய்வங்களை போற்றித் துதிக்கும் அஷ்டோத்திர பாராயணத்தின் மூலம் எங்கும் இறைசக்தி பெருகும். மானுட ஆன்மாக்கள் தீபச் சுடர் ஒளிகள் போன்று ஒவ்வொன்றாய் ஏற்றப்படும். அகத்தியரின் சேவகர்கள் அவரது சீடராய் வீற்றிருந்து ஞானத்தினை பெறுவதற்கே சிவ தியான முறைகளை கற்பிக்க எமை அழைத்துள்ளார். கால பைரவராகிய யாமே அகத்தியரின் முதன்மை சேவகத்தில் ஈடுபட்டுள்ள காரணத்தினால் அவரது சீடர்களுக்கு யாம் முதன்மை சீடனாக வீற்றிருந்து சிவ ஞானத்தினை போதிக்க உள்ளோம். உதிக்கின்ற மகா சிவராத்திரி என்பது அனைவரது ஆன்மாக்களையும் முழுமையான விழிப்பு நிலைக்கு உயர்த்திடும். அகத்தியரின் சேவகர்கள் அவரது சீடர்களாய் உருமாறி சிவஞானத்தினை பெற வேண்டும் எனில் அஷ்டோத்திர பாராயணங்களின் மூலம் பற்பல ஆன்மாக்களை இணைக்கும் சேவகம் புரிதல் வேண்டும். மேலும் அனைத்து ஆன்மாக்களும் யாம் உரைத்திட்ட வண்ணம் ஒரு மண்டலம் எனும் நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு சிவனின் லிங்க ரூபத்தினை ஏற்று ஆராதிக்க வேண்டும். பஞ்சபூத ஆற்றல்களினால் உருவான சிவனாரின் ஆற்றல்களை நம சிவாய என்றே உரைத்து பூஜிப்பதன் மூலம் எளிதாய் பெற்றுவிடலாம். ஐந்து வழிபாட்டு முறைகளை இத்தருணத்தில் ஏற்று பஞ்சமுக ஆதிசிவனை நாற்பத்தி எட்டு தினங்கள் வழிபடல் வேண்டும். ஆதிசக்தி அன்னை உரைத்தது போன்று சூரிய உதய நாழிகையில் சிவனாரை லிங்க ரூபத்தினில் வழிபட்டு ஆராதிப்பதன் மூலம் இல்லமும் உள்ளமும் இறை லயத்தினில் மூழ்கி சிறப்படையும். எவ்விதம் செயலாற்ற வேண்டும் என்பதனையும் தெளிவாய் அறிந்திடுங்கள்.
முதல் வழிமுறை என்பது ஸ்தூல சரீர முக்தி என்பதாகும். ஸ்தூல சரீரம் என்பது அன்பு மானுடர்களின் சரீரத்தினையும் குறிக்கும், சிவனாரின் லிங்க ரூபத்தினையும் குறிக்கும். உங்களுடைய ஸ்தூல தேகத்தினை சூரிய உதய நாழிகைக்கு முன்னரே தூய்மையுறுத்திடல் வேண்டும். பின்னர் சிவனாரின் ஸ்தூல தேகமாக நிலைக்கும் லிங்க ரூபம் ஒன்றினை ஏற்று தேக சுத்தி வழிபாடுகள் புரிய வேண்டும். சிவலிங்க ரூபத்தினை நீரை கொண்டு அபிஷேகம் புரிந்து தூய்மையுறுத்த வேண்டும். மானுடர்களாகிய உங்களுடைய தேகத்தினை போன்றே சிவலிங்க ரூபத்தினை ஏற்று உங்களை அலங்கரிப்பது போன்று லிங்க ரூபனை அலங்கரித்து இருத்திடல் வேண்டும். நாற்பத்தி எட்டு தினங்கள் மானுடர்கள் தங்களது தேகங்களை தூய்மையுறுத்திய பின்னர் லிங்க ரூப தேகத்தை தூய்மையுறுத்துவதன் மூலம் உடலில் தோன்றும் உபாதைகள் யாவும் கழிவுகளின் வெளியேற்றமாக உருமாறி உடல் பொலிவுறும். இரண்டாவது வழிமுறை என்பது நீரின் வழிபாட்டு முறையாகும். நில தேகத்தை தூய்மையுறுத்திய பின்னர் உடலின் குருதி மற்றும் நீர் சார்ந்த நிலைகள் தூய்மையுறுவதற்கு உங்களுடைய எண்ணத்தினில் ஓர் அற்புத நிலையினை ஏற்க வேண்டும். உலகில் வாழ்கின்ற உயிர்கள் யாவும் அகத்தியரின் ஒளிப்பாலத்தினில் இணைந்துவிட வேண்டும் என்றும் பிறவாமைதனை பெற்றுவிட வேண்டும் என்றும் ஆழமாய் துதித்து மூன்று முறை நீரினை எடுத்து நிலத்தினில் சமர்ப்பிக்க வேண்டும். மூன்று முறையும் எண்ணங்களை குவித்து ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து உலக உயிர்கள் யாவும் விடுதலை அடைய வேண்டும் என்றே துதிக்க வேண்டும். மூன்று முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து மிகவும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் பக்தியுடனும் சரணாகதத்துடனும் செயலாற்றி நீரினை நிலத்தினில் சமர்ப்பிக்க வேண்டும். மூன்றாவது வழிபாட்டு முறை என்பது பிராணசுக்தியாகும். உடலின் பிராணக்காற்றும் புறச்சூழலின் பிராணக்காற்றும் தூய்மை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தினை உயிர் அணு எனும் வெப்ப சக்தியினில் ஏற்று பிரார்த்திக்க வேண்டும். தீபச் சுடர் ஒன்றினை பொருத்தி உயிரணுவாகவும் ஆதிசக்தியாகவும் பாவித்து வணங்க வேண்டும். அனைவரும் தங்களது எண்ணங்களை குவித்து உயிர் சக்தியிடம் செலுத்தலாம்.
புறத்தினில் தீபச்சுடரானது ஒளிர்வது போன்று உள் மூளையில் மத்தியில் உயிரணுவானது ஒளிர்வதனை உணர வேண்டும். உயிர் அணுவிற்கு தேவையான பிராண காற்றினை சுவாச சுத்தியின் மூலம் ஏற்க வேண்டும். பிராணாயாமம் எனப்படும் பிராண சுத்தியினை மிகவும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் மூன்று முறை ஏற்க வேண்டும். முதலில் வலது நாசியினை அடைத்து இடது நாசியின் மூலம் காற்றினை சுவாசித்து பின் பிராண காற்றினை இரு நாசிகளையும் அடைத்து தேக்கம் புரிந்து பின்னர் வலது நாசியின் மூலம் வெளியேற்ற வேண்டும். பின் இடது நாசியினை அடைத்து வலது நாசியின் மூலம் பிராணக்காற்றினை ஏற்று தேக்கம் புரிந்து பின் இடது நாசியின் மூலம் வெளியேற்ற வேண்டும். மூன்று முறை முழுமையான பிராணசுத்தி புரிதல் வேண்டும். ஒவ்வொரு முறையும் பிராண காற்றினை உள் ஏற்கும் தருணம் ஓம் அகத்து ஈசாய வித்மஹே என்றும், காற்றினை தேக்கம் புரிகின்ற தருணம் காலஹஸ்தாய தீமஹி என்றும், காற்றினை வெளியேற்றும் தருணம் தன்னோ சர்வ பிரச்சோதயாத் என்றும் ஆழ்ந்த எண்ணங்களால் உள்முகமாய் உரைக்க வேண்டும். இதன் மூலம் ஆறு முறை காயத்ரி மந்திரம் உரைத்து சிவலயத்தினில் ஆழ்ந்திட இயலும். சிவலிங்க ரூபத்துடன் எண்ணங்களால் தொடர்பு கொண்டு பூஜிக்க வேண்டும். நான்காவது வழிபாட்டு முறை என்பது உயிர் அணுவினை தூய்மையுறுத்துவதாகும். அகத்தியரின் அன்பு சேவகர்கள் யாவரும் ஆன்ம லயத்தினை ஏற்க வேண்டும் எனில் உயிர் அணுவின் பற்றுதல்களை துறக்க வேண்டும். உயிரணுவின் ஆசைகளும் தேவைகளும் முற்றிலுமாய் நீங்க வேண்டும் என்றே எண்ணி சிவலிங்க ரூபத்தினை பனிரண்டு முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து தீபச் சுடரினால் ஆராதிக்க வேண்டும். நெய் தீபமோ அன்றி மாற்று தீபமோ பொருத்தி அதனைக் கொண்டு பனிரண்டு முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து சிவலிங்கத்தினை ஆராதிக்க வேண்டும். உலகில் வாழும் அனைத்து உயிர்களும் பற்றுதல்களை துறந்து ஆன்ம லயத்தினில் வயப்பட்டு முக்தி அடைய வேண்டும் என்றும் ஆழமாய் பிரார்த்தியுங்கள். ஆறு முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் உங்களுடைய உயிர் அணு புறப்பற்றுதல்களை நீக்கி ஆன்ம லயத்தினில் நிலைக்க வேண்டும் என்றும் மீண்டும் ஆறு முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் உலகின் அனைத்து உயிர்களும் ஆன்மாவோடு பிணைய வேண்டும் என்றும் ஆழ்ந்து நிதானித்து அன்பாய் பிரார்த்தியுங்கள். உங்களுடைய உணர்வு அலைகள் மாத்திரமே பலன் அளிக்கும். ஐந்தாவது வழிபாட்டு முறை என்பது ஆன்மாவினை விழிப்படையச் செய்ய முயல்வதாக அமைய வேண்டும். அகத்தியரின் அன்பு சேவகர்களுக்கு ஆன்மாவானது விழிப்பு நிலையினை எய்தியுள்ள நிலையில் அதன் தன்மையினை உயர்த்தி அதன் வீரியமான இயக்கத்திற்கும் உதவிடல் வேண்டும். ஒரு மனிதன் உறக்கத்திலிருந்து விழித்தெழுவது என்பது வேறு, விழித்தெழுந்து வீரியமாய் இயங்குவது என்பது வேறு. எனில் விழித்தெழுந்த உங்களுடைய ஆன்மாவானது வீரியமாய் இயங்கிட வேண்டும் எனில் சிவபூஜை என்பது மிகவும் அவசியமாகும். நாற்பத்தி எட்டு தினங்களும் அனைவரும் ஆதிசிவன் அருளிய அஷ்டோத்திரத்தினை பாராயணம் புரிந்து சிவனை மலர்களால் அர்ச்சித்து ஆனந்தம் அடையுங்கள். நூற்றி எட்டு மந்திரங்களையும் உச்சரிக்கும் தருணம் மனமானது ஆன்மாவினுள் ஒடுங்க வேண்டும் என்ற சிந்தனையை ஆழமாய் விதைக்க வேண்டும். விழிகள் இரண்டும் விரிந்த நிலையில் சிவனை வழிபட வேண்டும். விழிகளில் எண்ணங்களை குவித்து உங்களது விரிந்த பார்வையின் மூலம் சிவலிங்க ரூபத்தினை உள் ஏற்று ஆன்ம லயம் வேண்டும் என்றும் மனம் ஆன்மாவாகிய சிவத்தினுள் ஒடுங்க வேண்டும் என்றும் ஆழமாய் பிரார்த்தியுங்கள். சிவலிங்க வழிபாட்டினை நிறைவுறுத்தி இறுதியில் மூன்று முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து விழிகளை மூடி ஆன்ம லயம் எவ்விதம் உள்ளது என்றுமே கண்ணுற வேண்டும். பூஜைகள் நிறைவேறிய பின்னர் மனம் என்பது எவ்விதம் இயக்கமற்று சலனமற்று ஆழமாய் ஒளிர்கின்றது என்கின்ற அனுபவ நிலையினை ஒவ்வொருவரும் அற்புதமாய் ஏற்க இயலும்.
ஓர் இல்லத்தில் உள்ள பலர் ஒன்று கூடி பூஜித்தாலும் தனித்த சிவலிங்க ரூபம் என்பது மிகவும் அவசியமாகும். ஒவ்வொருவரும் ஒரு லிங்க ரூபத்தினை தனியாக இருத்தி வழிபடல் வேண்டும். மகா சிவராத்திரி அன்று நீங்கள் பூஜித்த சிவலிங்கத்தை அகத்தியர் ஏற்றுக்கொள்ளுவார். அகத்தியர் பூஜித்த சிவலிங்க ரூபம் உங்களிடம் சமர்ப்பிக்கப்படும். இதனை உணர்ந்து ஏற்று உன்னத நிலைகளை எய்திடுங்கள். கால பைரவராகிய யாமும் தியான நிலைகளின் மூலம் பற்பல அற்புத சித்திகளை வெளிப்படுத்திடுவோம். சத்திய உணர்வுகளில் நின்று சரணாகத நிலையினை ஏற்று உய்வுறவே வாழ்த்துகின்றேன். ஆசிகள் பல பல.